ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், good morning to everyone. Okay, என்ன இந்த சண்டே ஸ்பெஷல்ல டாபிக்கை பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்ல போறேன்னா வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும், அப்படிதானே? நல்லவன் யாரு கெட்டவன் யாரு தெரிஞ்சாதான் நம்ம நல்லவங்கிட்ட எப்படி பழகணும், கெட்டவங்கிட்ட எப்படி விலகணும் அப்படின்றத நம்ம உணர முடியும். சரி, இன்னைக்கு இப்போ நான் சொல்ற வித்தியாசம் ஒரு விசித்திரமா இருக்கு. आज जो कुछ भी मैं बोलने वाला हूं एक अजीब और गरीब रंगा। என்ன சார் என்ன சொல்ல வரீங்க? தப்பு தவறு. ஆமாங்க, தப்புக்கும் தவறுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. ஆனா ரெண்டுமே பண்ணக்கூடாது. ஆனா வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிங்க. देखो, गलत कई किस्म से हो सकता, लेकिन जानबूझकर मालूमात होकर करने का गलती अलग है। उसे मैं தவறு को तमिल में आपको मेंशन कर रहा हूं, लेकिन मालूम नहीं से आप खुद ही से क्या कि छोटा मोटा गलती होगा बा। இது இததான் வந்து நான் வித்தியாசமா சொல்ல போறேன். இங்க பாருங்க, யாரும் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. குறுகிய அளவுல உங்களுக்கு நிறைய விஷயங்களை நான் சொல்ல போறேன். குறுகிய அளவு कीमती वक्त में कई ज्यादा आप न्यूज इंफॉर्मेशन गैदर करेंगे। Listen everyone, ஓகேவா? நல்லா கவனிங்க. தப்பு தப்புன்னா என்னப்பா? தெரியாம செய்யறது தான் தப்பு. எப்படி? ஏதோ ஒண்ணு விஷயத்துல ஏதோ ஒண்ணு, நான் வந்து இது மாணவர்களுக்கு தான் குட்டி காமிக்கிறேன் அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. பெரியவங்க தான் இல்லை, எல்லாரும், ஏன் இன்க்ளூடட் மீ ஆல்சோ. என்ன செய்ய தப்பு செய்யறான், தப்பு செய்யறவன் தான் மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? தப்பே செய்யலைன்னா அவன் மனுஷன் இல்ல, அவன் அடுத்துக்கும் அடுத்த அந்த ஒரு ஸ்தானத்தை அடைஞ்சிடறான். ஆனா ஒண்ணு, ஏதோ ஒரு விஷயத்துல என்ன நாம தப்பு செய்யறோம். சரி கவனிங்க, தப்பு என்ன ஒரே ஒரு அந்த ஒரு எழுத்துல இருக்கு என்னன்னா தெரியாம செய்யறதா தப்புன்னு சொல்லணும் இல்லையா? ஒரு உதாரணம் தரேன் பாருங்க. गलत मैं बोलता हूं क्या गलती होगा बा, मालूम से गलती होगा बा, ओके वा? नोट this point, मालूम नहीं से गलती होगा। சோ நல்லா ஒண்ணு கவனிங்க, தெரியாம தப்பு பண்ணி ஏதோ ஒண்ணு சாலையில போறீங்க, ஓகேவா? உங்களை அறியாமை அறியாமையினால் ஒரு வேளை அங்க வந்து சிமெண்ட் தார் சாலையோ வேற ஏதோ இப்பதான் போட்டிருப்பாங்க, தெரியாம ஏதோ ஒரு கவனத்துல தெரியாம போய் காலை வச்சு உன்னுடைய கால் அங்க பதியும்படி ஆயிடுச்சு. உதாரணம், ஃபார் எக்ஸாம்பிள், அது தெரியாம செஞ்சது, ஓகேவா? मालूम नहीं से हो सके एक जगह रोड डाले ही, वहां एंगल रखे ही, इन केस क्या किया गफलत में क्या आड़ रखे ही वही मालूम नहीं, मालूम नहीं से सीधा जाको क्या आपका पाँव पंजा बिठा डाले, मतलब मालूम नहीं, गलती, இது தப்பு, याको बगैर जाने के हुआ गलती, ஓகே. இதே சில பேரு வேணும்னே செய்யறது தவறு. தவறுனா நிறைய தெரியும், இது இது பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன நல்லா உங்களுக்கு தெரியும், கூல் ட்ரிங்க்ஸ் உதாரணத்துக்கு இதை குடிக்க கூடாது, உண்மைதானே? சின்னவங்களுக்கு சொல்றேன், பெரியவங்களுக்கும் சொல்றேன். ஒரு குளிர் சாதனம், கேஸ் நிரம்பிய பொருள் உடலுக்கு கேடு, ஆனா குடிக்கிறீங்க, பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ ஐம்பது ரூபாவோ போட்டு குடிக்கிறீங்க, ஆனா கேடுன்னு தெரியுது, அது தவறு. உடல் கேடு யாருக்கு? பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். பெரியவங்க உதாரணத்துக்கு அப்பா இல்ல அந்த ஸ்தானத்துல தாத்தா அவங்க எல்லாம் பீடி சிகரெட், நல்லா கவனிங்க, சிகரெட் என்ன, smoking is injurious for health, அதுலயே போட்டிருக்கு, புகை இலை உடல் நலத்திற்கு கேடுன்னு. தவறு, நல்லா கவனிங்க, தவறு தெரிஞ்சு மறுபடியும் அதை வந்து வாங்கி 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 குடிச்சு, ஏன்னா அது பழக்கமாயிடுச்சு பழக்கமாயிடுச்சு. இதுதாங்க நான் சொல்ல வரேன். जो कुछ भी चीज आदत होगा குணா, இஸ்லாமிய முறைப்படி பயான்ல நிறைய உலமாக்கள், நிறைய முஃப்திமார்கள் அவங்களுடைய கருத்தை வெளிப்படையா ஜும்மா பயான்ல எல்லாம் சொல்றாங்க. இந்த காதுல வாங்கி அந்த காதுல போடுறதுக்காக இல்லம்மா, நம்ம அதை ஏத்துக்கணும், ஏத்துக்கிற மனப்பான்மை வரணும். நான் இப்போ சொல்றேன், தெரியாம செஞ்சா தப்பு, ஏதோ ஒரு முறை செய்வீங்க, ரெண்டாவது முறை மூணாவது முறை செஞ்சா அவ்வளவுதான், ரெண்டாவது முறை செஞ்சா தவறுல வந்துருது, தெரிஞ்சே செய்யறேன்னு அர்த்தம், புரியுதுங்களா? சோ ஒரு அன்பானவனுக்கு ஏன்னா நான் வந்து சொல்றது வந்து உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, பட் நான் உதாரணம் தர காரணமே வந்து புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான், ஓகேவா? சரி, தப்பு தவறுக்கு ஏகப்பட்டதை சொல்லலாம். ஆனா நான் என்ன சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்லயே, குறுகிய அளவுல ஷார்ட்டா நான் முடிப்பேன்னு சொன்னேன். ஓகேவா? சோ தவற நீங்க தப்ப ஒண்ணுக்கு ரெண்டு முறை செஞ்சு தவற இது பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அப்படியே நம்மளுக்கு வியாதி தொத்திக்கும், பீமாரி, கல்த் கர்னே கா பீமாரி ஆஜாங்க. ஓகேவா? ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்க சின்ன விஷயம் செஞ்சிருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு எங்கேயோ ஒரு தோட்டத்துல போய் தெரியாம ஒரு மாங்காய் திருடி சாப்பிட்டிருப்பீங்க. அது திருட்டுதான், தெரியாம திருட்டு திருடுதான், அது தவறு. பட் முதல் முறை பண்ணிருக்கீங்க தப்பு. அதுக்கப்புறமா தோட்டத்து ஆள் வந்து வான் பண்ணி டேய் படுபாவி தொலைச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி ஹர்ட் பண்ற அளவுக்கு பேசி அப்படி துரத்திட்டா அதுக்கு மறுபடியும் நீ போர் போய் அதே தோட்டத்திலேயோ எங்கேதான் போய் தோட்டத்துல போய் அந்த மாங்காவை நீ பறிச்சா அது ரெண்டு விதமா உன்னை பாதிக்கும். தவறு செஞ்ச இதுல குற்றச்சாட்டம் இருக்கு, திருடன்ற ஒரு பட்டமும் இருக்கு. ஓகேவா? நீ அப்ப நினைக்கிற ஏமாத்துற ஏமாத்துற, இங்க பாருங்க, நீ அப்பத்திக்கு யாரை ஏமாத்துறே இல்லையோ, இறைவனாகிய இறைவன் சன்னிதானத்தில் நாம் அனைவரும் ஒரு நாள் கண்டிப்பாக போய் பதில் அளிக்க கூடியவர்களில் ஒருவராவோம் நிச்சயமா. நான் நான் லாஸ்ட் டைம் சொன்னேன், மானிடர் அரிது அரிது, மானிடராய் பிறத்தல் அரிது. எப்படி அரிது அரிது, முஷ்கில் முஷ்கில், इंसाना में पैदा होने का बहुत बड़ा मुश्किल. ஓகேவா? அதனினும் அரிது உலகத்தில் பல நன்மைகள் செய்வது அரிது. மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லிட்டேன், கஷ்டம்தான். பட் மானிடராய் இருந்து பல, இங்க பாருங்க, சாதனையாளர்கள் பட்டியலில் உங்கள் பேர் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, கவலை வேண்டாம். என்ன, நாளை ஒரு நாள் இம்மையில் இம்மையில் இல்லாவிடிலும் மறுமையில் நமக்கு நற்கூலி இறைவன் தந்தருள்வான் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். ஓகேவா? அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக தவறு செய்ய மாட்டார்கள். அந்த எண்ணம் கொண்டவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள். நல்லெண்ணம் கொண்டவர்களே, ஈமான் உள்ளவர்களே, ஈமான் இல்லாவிட்டாலும் இல்லாவிடிலும் கடவுள் மீது பயபக்தி கொண்டவர்களே, தயவு செய்து தப்பையும் திருத்திக் கொள்ளுங்கள். தவறு தவறு செய்ய முயற்சிக்காதீர்கள். ஏனென்றால் தப்பு தவறு நம் அறியாமையினாலும் அறிந்தே கூட ஆகலாம்.
जानबूझकर गलत मत करो। ये गुंटा है, ये गुंटा में गिरे तो डूब जाएंगे मालूम, लेकिन मैं डूब को मैं डूबता कि नहीं कि देखेंगे बोल को गया तो किसे बा नुकसान है? இதான் நான் சொல்றேன், ஓகேவா? டேய், அந்த ஆத்துல, அதாவது அந்த நதியில நதியில ஆறுல என்ன பண்ணிட்டான், மூணு பேர் போய் செத்துட்டான்டா, அந்த பக்கம் போகாதீங்க பெரியவர் சொல்றாங்க, பெரியவங்க சொல்றாங்க, நியூஸ்லாம் வருது. அட அவனுக்கு போ போக வேண்டிய நேரம் அவன் போயிட்டான், நம்மளா அப்படியா அப்படின்னு போன யாருடைய தப்பு? அது தப்பு இல்லையா கண்ணு? தவறு வேணாம். காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு என்று என்ன மூன்று விதத்தில் மாணவர்கள் அத்தனை பேருக்கும் தேர்வு என்று வரும் பொழுது என்ன பண்றீங்க? தப்பு பண்றீங்க. காலாண்டுல என்ன பண்றீங்க? கொஞ்சம் படிச்சுக்கலாம், மீதி எல்லாம் நம்ம பாஸ் ஆனா போயிடா போதும்டா மச்சி. ஏன்னா மீனியா கூப்பிடுறீங்க மச்சி ஃப்ரெண்டுல போதும்டா நான் பாஸ் ஒன் மார்க்கா ஒன் மார்க் எழுதா பாஸ். பல மாணவர்கள் இப்படிதான் நினைக்கிறீங்க. அரையாண்டா அரையாண்டுக்கு எல்லாத்துலயும் ஒன் மார்க், முழாண்டு படிச்சுக்கலாம், முழாண்டா ஐயோ நெருங்கிய விழுந்து படிச்சு ஒண்ணுமே என்னடா ஒண்ணும் இல்லை, இதுல முக்கியம் இது ஒரு மாதிரி அப்படியே வந்து என்னது தப்போ தவறோ எழுதி போட்டு நிம்மதியா என்ன பண்றது, விளையாடுறது. வேணாயா வேணாம். நான் சொல்ல வர்றது அர்த்தம் என்னன்னா, தப்பும் பண்ணாதீங்க, அதை மீண்டும் மீண்டும் செஞ்சு தவறுலையும் உள்ளாக்காதீங்க. இந்த பெண்ணு லீக் ஆனா பாக்கெட்ல வைக்கிறது ஆபத்து, உயிருக்கு கிடையாது, என்னுடைய சட்டைக்கு, சட்டையே வீணாகிடும். தெரிஞ்சா தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க? அதை செய்வீங்களா? கண்டிப்பா செய்ய மாட்டீங்க. நீங்க கோட்டீஸ்வரர், மால்தார், ஐசா ரேகத்தோ லீக் ஆன பெண் பத்து கூட வச்சுக்கீங்க, ஒரு ஒரு செட்டை போனாலும் பரவாயில்ல. ஆனா நாமெல்லாம் வந்து average middle class peoples. So சட்டை அருமை தெரியும், பழா போன லீக்கான பெண்ணு இதுதாங்க. இந்த இடத்துல நீங்க தவற திருத்திக்கிறீங்க, தப்பு பண்ண மாட்டீங்க. சோ இதே மாதிரி அத்தனையும் செய்யற அத்தனையும் நீங்க ஐவேளை தொழுகை தொழுறீங்களா யோசிச்சு பாருங்க. முக்கியங்க அது. இஸ்லாத்தின் கடமைகளில் முதல் கடமை ஐவேளை தொழுகை.
பேணி காக்கணும் கண்டிப்பா. அதுக்கப்புறமா இன்று காலகட்டத்தில் அனைத்து வித என்னது அனைத்து வித சகல மக்களிடம் பரவி வரும் ஒரு நோய் என்னன்னா, இதெல்லாம் கொஞ்சம் தானே, கொஞ்சம் தப்புன்றது தெரியும், என்ன பண்றது, பண்ணிதானே ஆகணும். ஒரு சில விஷயத்தில் அதை என்ன பண்றீங்க, ஜாக்கிரதையா கையாள வேண்டிய விஷயத்தில் அஜாக்கிரதை என்ற காரணத்தினால் அதை நீங்கள் கோட்டை விடுவது சரியா? புரியல இல்ல? புரிஞ்சா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல தெளிவா அனுப்புங்க. புரியலன்னா இதுக்கு விளக்கம் அடுத்த வாரம் கண்டிப்பா நான் தரேன். ஓகேவா? ஒவ்வொருவனுக்கும் மனசுல ஒவ்வொரு வைராக்கியம் வேணும். எய்ம் எய்ம் இல்லாம எவனும் இருக்க மாட்டான். ஆனா மொத்தத்துல எல்லாருடைய எய்ம் என்ன? பணம் சம்பாதிக்கணும். பணம் வந்து பக்கத்து வீட்டுல ஐம்பதாயிரம் சம்பாதிச்சா நான் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும். எதிர் வீட்டுல ஒரு லட்சம் சம்பாதிச்சா நான் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கணும். என் ஃப்ரெண்டு வந்து துபாய் போனா நான் துபாய் போகாமலே அந்த பணத்தை இங்க சம்பாதிக்கணும். ஆசை இருக்கு, தப்பே இல்லை, தவறு கூட கிடையாது. நீ ஆசை வை, ஏன்னா நீ மத்த பொருள்ல ஆசை வச்சு நீ தவறு பண்ணாத. புரியுதுங்களா கண்ணுங்களா? சரி, நேரத்தை வந்து நான் அதிக இது பண்ணல. இதே தப்பு தவறு உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு உதாரணம் கொடுத்தேன். ஓகேவா? நல்லா கவனிங்க. ஒருவன் என்னது ஒரு திருக்குறள் அழகா திருவள்ளுவர் சொல்வாரு. என்ன சொல்வாரு? நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அவர் என்ன சொல்றாரு? எவனுக்குன்னா நன்றி கடன் பட்டிருந்தா அதை மறக்க கூடாது. நிச்சயமா எது மறக்கணுமோ அது மறந்துருங்க. ஆனா நாம அப்படி பண்றது இல்ல. நல்லதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, விட்டுருவாங்க. எவனா ஒருத்தன் குறை பண்ண குறை குறைகள் இருந்தால் உடனே அதை ஊதி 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 பெருசி அவன் தப்பு பண்ணிட்டு தெரியாம தப்பு பண்ணாலும் அவனை உசுப்பேத்தி ஏத்தி ஏத்தி உசுப்பேத்தி ரணங்களாம் ஆக்கி அவனை தவறு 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 பண்ற அளவுக்கு ஆளாக்கி விடுறதே நாம தான். ஏதோ ஒரு நேரத்துல கிளாஸ்ல உதாரணம் சொல்ற பாரு, அவன் தெரியாம பிட் அடிச்சிட்டு இருப்பான். அடிக்கட்டும், வேணாம் சொல்லல, ஆனா அடிக்க கூடாது. ஏதோ ஒரு இடத்துல அவனை எப்படி திருத்தணுமோ திருத்தி அவனை ஒரு உண்மை நிலவரம் புரிய வச்சு அவனை இவனா திருத்த மாட்டான் சார், இவன் எப்படிதான், இவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பத்தாவது வரைக்கும் எப்படிதான் சார், சொல்லுங்க, உங்களுக்கு எழுது. பட் அவனை எப்ப திருந்த வைக்கிறீங்க? சோ அவனுக்கு தெரியணும் தப்புன்றது அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல முடிஞ்சிட்டாங்கன்னா, இப்ப நீ டென்த்து டென்த்ல மீண்டும் மீண்டும் செஞ்சு தவறு, இதுக்கு மேல தவறு பண்ணா வாழ்க்கை தவறாயிடும், புரிய வைங்க. ஆனா புரிய வைக்கிறது கஷ்டம் கண்டிப்பா. அதுக்காக உங்களுக்கு உங்களுடன் நண்பர் ஆகிய நண்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து நான் வந்து பெரும்பாலும் மாணவர்களுக்கு மட்டும் அல்லாமல் பெற்றோர்களுக்கும் சக தோழர்களுக்கும் என்னை நம்பியவர்களுக்கும் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்னை உற்சாகப்படுத்தி என்ன தனிமையிலும் மெசேஜை அனுப்பிய அத்தனை சகலகலா தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். मेरा आजिजाना दरखास्त यह है कि बस गलत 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 होगी और गलत नहीं होना। इसका तरीका क्या? तब्दीली। तब्दीली आएगी, कब आएगी? तुमने कोशिश करो। क्या மாங்காய் மரத்துல மாங்காய் தொங்குது, நான் திருடுறேன்னா அந்த தோட்டத்துக்கு அதை அப்படி சொல்லல. நீ தோட்டத்துக்காரனே இருந்தாலும் சரி, தோட்டத்துக்கு ஆள் யாருமே வரல, ஆனா உனக்கு மாங்காய் சாப்பிடணும். நீ தோட்டத்துக்கு முதலாளியுடைய பையனே இருந்தாலும் மாங்காய் மரத்துல மாங்காய் மேல இருக்குதுன்னா என்னையா பண்ணணும்? மாங்காய் வந்துரு வந்துருன்னா வந்துருமா? சான்ஸ் இல்ல, நோ சான்ஸ். ஓகே, அதுக்கு நீ முயற்சி செய்து கொஞ்சம் என்ன பண்ணணுமோ, ஒரு கொம்பை எடுத்து அடிக்கிறதோ ஏதோ உன் அசைவ நிகழ்த்தி நீ அந்த இடத்துல உன்னுடைய என்னுடைய எய்ம் கலெக்டர் ஆகணும், ஓகேவா? பெரிய பெரிய இன்ஜினியர், ஐடில பெரிய high level chief executive officer ஆகணும், தாராளமாகலாம். முயற்சி செஞ்சு என்ன பண்ணு, தப்பு செய்யறத ஒரே முறையோட நிறுத்திடு. தவறு செஞ்சு மீண்டும் மீண்டும் தவறு செஞ்சு தப்பானவனா ஆகாத. பட் நீ நினைக்கும் காரியம் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறும். முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். சோ எக்காரணம் கொண்டோ என்ன ஒருவனுடைய எனது ஒருவனுடைய பலத்தை அவன் உடல் பருமனால் நாம எண்ணிவிட முடியாது. நல்லா ஃபேட்டா இருப்பான், அவன் என்ன நிறைய சாப்பிடறானா, நாற்பது இட்லி கிடையவே கிடையாது. அவன் சாப்பிடுறது நம்மளை விட குறைவா தான் சாப்பிடுவான். அதுதான் எனது இயற்கை ரீதியாக அவனுடைய உடல் உடல் பருமன் உடைய இது ஸ்ட்ரக்சர், அதெல்லாம் ஒண்ணும் மாற்ற முடியாது. ஒல்லியா இருக்கான், ஓ அவன் ஒரு இட்லி தான் சாப்பிடறானா? கிடையவே கிடையாது. அவன் பத்து இட்லி சாப்பிடுவான்.
அவனுடைய ஸ்ட்ரக்சர் அது. அதெல்லாம் ஒண்ணும் நாம மாத்த முடியாது. நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமா வாழுங்க, தப்பு பண்ணாம தவறுன்ற ஒரு இதுவுக்கு ஸ்டெப்புக்கு கால் அடிக்க கால் வைக்காம நீங்க முன்னேறுங்க. கண்டிப்பா இறைவன் அருள் உங்களை வந்தே சேரும். என்ன நல்லவர்களே, லாஸ்ட் வீக் உங்களுக்காக போட்டேன், அதை விட டபுள் நல்லவர்கள் நீங்கள் தான். யாரு தப்பும் தவறும் செய்யாம இருந்தா. ஓகே, எல்லாருக்கும் எல்லா விதமான என்னது செல்வாக்கு உலகத்தில் கிடைக்காது. ஓகேவா? நான் அடிக்கடி சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், தாய் தந்தையரை நேசி, அதன் பிறகு எல்லாவற்றையும் யோசி. தாய் தந்தையரை முதலில் நேசி, அதன் பிறகு எல்லாவற்றையும் யோசி. கண்டிப்பாக இறைவன் அருள் உனக்கே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வியூவர்ஸுக்கும் என்னுடைய thanks. உருதுல கூட சில விஷயம் சொல்லியிருக்கேன், ஆனா நான் முயற்சிக்கிறேன். சில பேர் சொல்லியிருக்கீங்க, சார் தமிழ்ல மட்டும் சொல்றீங்க, உருதுலயும் கொஞ்சம் கண்டிப்பா சொல்றேன். பட் அதையும் இதையும் சொன்னா இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஃபார்ட்டி மினிட்ஸா மாறிடும் கண்ணா. ஏன்னா போர் அடிக்கும். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், நான் வந்து இதை வந்து பிரிச்சு ரெண்டா கூட போடுறேன். ஓகே, எல்லாருடைய என்னுடைய அத்தனை சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நமது சேனலை இதுவரை நீங்கள் என்னது முதல்ல வந்து சொல்ற வார்த்தை என்ன, லைக். எனக்கு வந்து நான் சொன்னேன், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இதை பார்த்து எவனோ ஒருத்தன் யாரோ ஒருத்தர் லைக் பண்ணா போதும், ஒருத்தர் லைக் பண்ணா போதும், ஒரு லைக் அந்த அறுநூறு பேருக்கு சமமா நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? அதே போல் ஒருத்தர் இல்ல ஐநூறு அறுநூறு பேர் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மோட்டிவேஷனல் சண்டே ஸ்பெஷல் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஷேர் பண்ணி புதியவரா இருந்தா நம்ம சேனல்ல இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்தி, ஓகேவா, என்னுடைய தினந்தோறும் வரக்கூடிய அந்த நோட்டிபிகேஷன் மூலமா உங்களுக்கு மெசேஜ் வர ஒத்துழைச்சிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இனி அடுத்த வாரம் புதிய ஒரு டாபிக்கில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் H P K H son of year. Thank you.